ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்குள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இந்த நேரத்தில் கடந்து வர வேண்டும். ஏன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் உள்ள நபராக பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேவா? கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் நம் ஆசீர்வாதம் உள்ள நபராக பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க தான் நான் சாபத்துக்குரியவன், நான் சபிக்கப்பட்டவன், நான் வந்து யாருக்குமே உதவாதவன், நான் ஒரு உடைந்த பாத்திரம் அப்படின்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கீங்க. ஆனா அவர் உன்னை ஒட்டி சேர்க்கிறது, தினம் தினம் உன்னை ஒட்டி சேர்த்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று உனக்கு வாக்கு பண்ணினவர். உன்னை மறக்காத தேவன் ஒரு நல்ல தேவன். உனக்காக, உனக்கு சப்போர்ட்டிவா பேசுறதுக்காக அவர் உனக்காக வந்து நிற்பாராக. இந்த நேரத்துல கூட இந்த நேரத்துல கூட உனக்கு சப்போர்ட்டிவா பேசுறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு நீ சொல்லி கவலைப்படாத. உனக்கு ஆதரவாகவும் உனக்கு துணையாகவும் நிற்க ஒருவர் இருக்கிறார், அவர் பெயர் இயேசு கிறிஸ்து என்று நான் உனக்கு சொல்லி நம்ம இந்த செக்ஷனுக்கு நேராக கடந்து செல்வோம். ஆஹ் இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பைலட்டு ஒரு பைலட்டு நான் மெசேஜோட ஒரு ஷார்ட் லைனை சொல்லிடுறேன். ஒரு விஷயத்தின் முடிவு இன்னொரு விஷயத்தின் தொடக்கமாக இருக்கிறது. ஒரு விஷயத்தோட முடிவு தான் இன்னொரு விஷயத்தோட துவக்கமா இருக்குது. அந்த முடிவு அந்த முடிவு சின்ன முடிவு, அது வந்து ஒண்ணுமே இல்லாத முடிவா இருக்கு. ஆனா உனக்கு துவக்கம் வந்து பெரிய காரியங்களாக இருக்க போகிறது. உன்னுடைய துவக்கம் பெரிய காரியமாக இருக்க போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்குல்ல, இதோட முடிவு வந்து ஒரு அற்பமாவே இருக்கலாம், அற்பமான ஒரு முடிவாவே இருக்கலாம். நீ நினைச்சது உனக்கு நடக்காமே இருக்கலாம். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நீ போகும்போது நீ பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிக்கிற ஆளா மாறுவ. நீ பிரம்மாண்டத்தை நோக்கி நீ நகர்ற ஆளா மாறுவ. உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நீ நினைச்சுக்கிருக்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உன் வாழ்க்கையை துவங்கிறவர் துவங்க துவங்க போறது கர்த்தர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உன் வாழ்க்கையை துவங்க போறது கர்த்தர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னோட லைஃப் முடிஞ்சுச்சு, என்னோட வாழ்க்கை முடிஞ்சுச்சு, இதுக்கு மேல நான் வாழ்ந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்க உன்னை பார்த்து அவர் சொல்றாரு, ஒரு விஷயம் உனக்கு முடிவுக்கு வருதுன்னா இன்னொரு விஷயம் உனக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். சோ ஒரு பைலட் வந்து அந்த பிளைட்டை ஓட்டும் போது தரை வழியில வந்து ஓட்டுறது அது முடிவுக்கு வந்தாதான் அவன் வந்து வானத்துல பறக்க முடியும். உடனே அந்த தரைவழி வர்றது முடிஞ்சிருச்சு, என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த பைலட் பயப்பட மாட்டாரு. அதே போலதான் நான் உனக்கு சொல்றேன், உன் வாழ்க்கை முடிய போகுதுன்னு சொல்லிட்டு நீ பயப்படாத. உன் வாழ்க்கை முடிவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பயப்படாத. இப்ப முடிவுக்கு வர வாழ்க்கை தான் உன்னை மேல கூட்டு போக போகுது. அதாவது தூரத்தை கடக்க உனக்கு ஹெல்ப் பண்ண ஆவியானவர் உன்னை உயரத்தில் ஏற்றி கொண்டு போக ஹெல்ப் பண்ணுவாரு. தூரத்தை கடக்க ஹெல்ப் பண்ணார்ல, அதாவது தூரத்தை கடந்து வர்றதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ண ஆவியானவர், அதாவது அந்த தரைவழி பயணத்தை கடந்து வர உனக்கு ஹெல்ப் பண்ண ஆவியானவர் அந்த வான்வெளி பயணத்தை உன்னை எட்ட வைப்பாராக. இந்த நேரத்துல கூட அவ்வளவு ஹைட்டுக்கு என்னால போக முடியுமா ஆண்டவரே, அவ்வளவு ஆசீர்வ அந்த நீ நினைச்சு கேட்கல, ஒரு ஆசீர்வாதம் வந்து எனக்கு எட்ட முடிய முடியாத உயரத்துல இருக்கு, எனக்கு எட்ட முடியாத உயரத்துல இருக்கு, அந்த ஆசீர்வாதங்களா எனக்கு கிடைக்குமா, அந்த ஆசீர்வாதங்களுக்கு நான் பாத்திரவானா அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கிறல, உனக்காக ஒரு நல்ல மேய்ப்பன் இருக்கிறார். உனக்காக ஒரு நல்ல மேய்ப்பன் இருக்கிறார். அவர் உனக்காக அந்த அந்த ஆசீர்வாதங்களை உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பாராக. அந்த ஆசீர்வாதங்களை ஓங்கிட்டு அவர் கொண்டு சேர்ப்பாரு. சோ அந்த பைலட்டுக்கு ஒரு தைரியம் இருக்கிறது. அந்த பைலட்டுக்கு ஒரு தைரியம் இருக்கு. ரோடு ரோடோட அளவு முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம பறக்க போறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த பைலட்டுக்கு இருக்கு. அதே போலதான் நான் உனக்கு சொல்கிறேன், அதே போலதான் நான் உனக்கு சொல்கிறேன், அதே போலதான் நான் உனக்கு சொல்கிறேன். ரோடோட டார்கெட் உனக்கு முடிஞ்சுச்சு, இனிமேல் நீ ஹைட்டுக்கு பறக்க போற. அதாவது தூரத்தை கடக்க ஆவியானவர் ஹெல்ப் பண்ணாரு, இனிமேல் உயரத்துல பறக்க ஆவியானவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாராக. இத்தனை நாட்கள் தூரத்தை கடந்த ஆவியானவர் இனிமேல் உன்னை உயரத்தில் ஏற்றி கொண்டு போக அவர் உனக்கு உறுதுணையாகவும் துணையாளராகவும் இருப்பாராக. எனக்கு இந்த ஆசீர்வாதங்கள் எட்ட முடியாத உயரத்தில் இருக்கிறது, இந்த ஆசீர்வாதங்கள் எனக்கு எட்ட முடியாத உயரத்தில் இருக்கிறது, நான் இதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இந்த ஆசீர்வாதத்தை இந்த ஆசீர்வாதத்தை நான் அடைவதற்கு என்னால் நினைத்து கற்பனை கூட என்னால பண்ண முடியாது, அவ்வளவு ஹைட்ல இருக்கு அந்த ஆசீர்வாதம், இதெல்லாம் எனக்கு எப்படி எட்டும் அப்படின்னு அந்த ஆடுகள் நினைக்கும். அந்த ஆடுகள் இந்த ஆசீர்வாதங்கள் எனக்கு எப்படி கிடைக்கும், இந்த ஆசீர்வாதங்கள் நான் அனுபவிக்கிறேன், பாத்திரவான் கிடையாது, அது ரொம்ப ஹைட்ல இருக்கே, அது என்னால எப்படி எட்ட முடியும் அப்படின்னு அந்த ஆடுகள் நினைக்கும். ஆனா மேய்ப்பன் அப்படி நினைக்க மாட்டாரு. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்னா அவர் அந்த கோலை வச்சு அப்படியே உனக்கு எட்ட முடியாத இருக்க ஆசீர்வாதங்களை எல்லாம், அந்த கிளைகளை எல்லாம் அவர் அப்படியே கோலை வச்சு இழுத்து கொண்டு வந்து கொடுப்பாரு, இழுத்து கொண்டு வந்து உன்கிட்ட கொடுப்பாரு. சோ அதே போலதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆசீர்வாதங்களை அது எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அது எவ்வளவு தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தூரத்துல இருக்க ஆசீர்வாதங்களை எல்லாம் நீ எட்டவே முடியாதுன்ற உயரத்துல இருக்க ஆசீர்வாதங்களை எல்லாம் உன்னிடத்தில் இழுத்து கொண்டு சேர்ப்பாராக, உன்கிட்ட அவர் சேர்ப்பாரு. சோ ஒரு காரியத்தோட முடிவு இன்னொரு காரியத்தோட துவக்கமாக இருக்கிறது. அது சாதாரண காரியத்தோட முடிவா இருக்கலாம், ஆனா நீ இப்ப என்ட்ரி ஆக போறது சூப்பர் நேச்சுரலுக்கான ஒரு காரியம், சூப்பர் நேச்சுரலுக்கான ஒரு காரியத்துக்குள்ள நீ என்ட்ரி ஆக போற என்பதை விசுவாசி.
என்பதை விசுவாசி. தூரத்தை கடக்க செய்த ஆவியானவர் உன்னை உயரத்தில் ஏற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். சோ தூரத்தை கடந்து வந்துட்ட, தூரத்தை கடந்து வர அதுக்கு உனக்கு உதவி செய்த ஆவியான ஆவியானவர் உயரத்துல உன்னை ஏற்ற அவர் உதவி செய்வாராக. சோ ஒரு காரியத்தோட துவ ஒரு காரியத்தோட முடிவு இன்னொரு காரியத்தின் துவக்கமாக இருக்கிறது, இன்னொரு காரியத்தின் துவக்கமாக இருக்கிறது. சோ என்னோட லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு நீ சொல்லாத, என் லைஃப் வந்து எல்லாமே முடிஞ்சுச்சு, என் லைஃப் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லாத. பைலட் அப்படி சொல்ல மாட்டாரு. அப்படியே அந்த தரையில இருந்து அப்படியே மேல போகும்போது, மேல போறதுக்கு முன்னாடி அந்த ரோடு முடியும் போது, அந்த ரோடு முடியும் போது எங்க வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு அப்படின்னு பைலட் புலம்புனா அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு ஜோலி. பைலட்டு அந்த நேரத்துல அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டா எல்லாரோட உயிருக்கும் ஆபத்து, எல்லாரோட உயிருக்கும் ஆபத்து. சோ அந்த பைலட் எப்படி சரி ரோடோட முடிவு நம்ம உயரத்தை அடைய போறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அவர் ஓட்டுறாருல ஓட்டுறாருல அதே போலதான் நான் உனக்கு சொல்கிறேன், உன் வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகுது, என் வாழ்க்கை முடிய போகுது, என் வாழ்க்கை அவ்வளவுதான் ஒண்ணு இல்லாம போகுது, என் வாழ்க்கை ஒண்ணு இல்லாம போயிடும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்கிருந்தேன்னா அது முற்றிலும் தவறானது. என் வாழ்க்கை முடிய போகுது, என் வாழ்க்கை அவ்வளவுதான், என் வாழ்க்கையை குறித்து அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சுச்சு அப்படின்னு நீ சொல்லிக்கிருந்தேன்னா இந்த நேரத்துல கூட அது ரொம்ப ரொம்ப தவறானது. உனக்கு ஒரு துவக்கம் இருக்கிறது, அந்த துவக்கம் இந்த முடிவிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த துவக்கம் இப்ப நீ முடிஞ்சிருச்சுன்னு சொல்றல, அது இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் உனக்கு சொல்றேன், ஆவிய தீர்க்க தரிசனமா சொல்றேன், உன்னுடைய முடிவு இன்னொருக்கான துவக்கம். இது சாதாரண முடிவா இருக்கலாம், ஆனா நீ இப்ப என்ட்ரி ஆக போறது சூப்பர் நேச்சுரலான காரியங்களுக்குள்ள என்ட்ரி ஆக போறேன் என்று சொல்லி நான் உன்னை பிளெஸ் பண்ணி உன்னை வாழ்த்தி வரவேற்கிறேன். சோ இது ஒரு இயர் எண்ட் மெசேஜ். எப்படி? இது ஒரு இயர் எண்ட் மெசேஜ். ஒரு காரியத்தின் முடிவு இன்னொரு காரியத்தின் துவக்கம். அந்த காரியம் ரோடுல இருக்கலாம், ரோட்ல இருக்கலாம், ஆனா துவங்குற காரியம் ஆகாயத்துல இருக்கும், அப்படியே வானத்துல இருக்கும். எல்லாரும் வியந்து பாக்குற அளவுக்கு. நீ ரோட்ல போகும்போது எல்லாரும் உன்னை சாதாரணமா வைப்பாங்க, எல்லாரும் ரோட்ல தான் போறாங்க அப்படின்னு. ஆனா நீ வானத்துல போய்க்கிருந்தா உன்னை அண்ணாந்து பார்ப்பாங்க, அண்ணாந்து பார்ப்பாங்க. சோ உன்னை மதிக்காத நபர்கள் கூட இந்த நேரத்துல நான் சொல்றேன், இத்தனை நாட்கள் நீ சாதாரணமாக தெரிந்திருக்கலாம் மற்றவர்கள் கண்களுக்கு முன்னாடி, மற்றவர்கள் கண்களுக்கு முன்னாடி நீ சாதாரண ஆளா தெரிஞ்சிருக்கலாம். உன்னை மதிக்காத நபர்கள் எல்லாரும் உன்னை வியந்து பார்க்கிற அளவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள உன்னை கொண்டு செல்வாராக என்று சொல்லி நான் உன்னை பிளெஸ் பண்றேன்.
ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம இந்த செக்ஷனை முடிச்சிடலாம். ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, ஒரு காரியத்தின் முடிவு இன்னொரு காரியத்தின் துவக்கமாக இருக்கிறது ஆண்டவரே. எங்க காரியங்கள்லாம் முடிவுக்கு வருதுன்னு நாங்க சொல்லி கவலைப்படுறோம் ஆண்டவரே. ஆனா நீங்க எங்களுக்காக ஒரு கா- பெரிய காரியத்தின் துவக்கத்துக்காக எங்களை கூட்டி செல்றீங்க ஆண்டவரே. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே கைஸ், ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். ஏன்னா ஒரு காரியத்தின் முடிவு இன்னொரு காரியத்தின் துவக்கம். உன் காரியம் முடிவுக்கு வருது, உன் காரியம் முடியுதுன்னு நீ நினைக்காத, இன்னொரு காரியம் பெருசா துவங்க போகுது. உன் காரியம் இப்போ முடிவுக்கு வர மாதிரி இருக்கலாம், ஆனா இன்னொரு காரியம் வெயிட்டா வச்சிருக்காரு. வெயிட் பண்ணு, அவர் வெயிட்டா செய்வாராக. நீ வெயிட் பண்ணு, அவர் உனக்கு வெயிட்டா செய்வாரு. வெயிட் பண்ணு, அவர் உனக்கு வெயிட்டா செய்வாரு. சோ அவரை நம்பியிரு, அவரை நம்பியிரு. அவரை நம்பிக்கையாக கொண்டு மனுஷன் பாக்கியவான். சோ ஓகே, நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க நம்மளுக்கு. அடுத்து வந்து அவ்வளோதான். இந்த இயர் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமான இயரா மாறிடும். அடுத்த இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து உனக்கு வந்து கிரகிக்க முடியாத பெரிய பெரிய காரியங்கள் உன் வாழ்க்கைக்குள்ள என்ட்ரி ஆகிற நாட்கள் வருகிறது. ஸோ என்னென்ன தேவைகள் இருக்குதோ அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆக போகிறது உங்களுக்கு. நீ என்னென்ன தேவையில நீ நடந்து போய்க்கிருக்க, என்னென்ன தேவையில நீ கடந்து போய்க்கிருக்க, எல்லா தேவைகளையுமே அவர் முன்னமே அறிந்தவர். உனக்காக அவர் வேலை செய்வாராக என்று சொல்லி நான் உன்னை பிளெஸ் பண்ணி உன்னை வாழ்த்துறேன். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் நவீன். அடுத்த செக்ஷன்ல சந்திப்போம். பாய்.